இயற்கை சார்ந்த இலக்கிய கவிஞர் நம்மிடையே ஏராளமானவர்கள். அவர்களில் டி கே சி குறிப்பிடத்தக்கவர். தமிழ் வரிகளில் கொஞ்சி விளையாடும் இலக்கியத்தை டி கே சி அணுகியது போல் யாரும் அணுகியதில்லை. தமிழுக்கும் இலக்கியத்துக்கும் கலைக்கும் அவர் செய்துவிட்டு போயிருக்கும் பணிகள் மறக்க முடியாது, மறுக்க முடியாத உன்னத பணிகளாகும் என்கின்றார் எழுத்தாளர் சங்கரிஅப்பன். அவர் குறிப்பிடும் டி கே சி என்னும் டி கே சிதம்பர முதலியார் திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டையில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து வரை சென்னை மாகாண இந்து அறநிலைத்துறை பாதுகாப்பு ஆணையராக பணியாற்றினார். இவர் பி எல் படித்து பட்டம் பெற்ற வழக்கறிஞர், சட்டமன்ற மேலவை உறுப்பினர், இந்து பரிபாலன குழுவின் ஆணையர். இவர் சிறந்த நூலாசிரியர் மற்றும் பதிப்பாசிரியர். வட்டத்தொட்டி எனும் இலக்கிய அமைப்பின் நிறுவனர். இவரின் வட்டத்தொட்டி இலக்கிய அமைப்பில் மீ பா சோமு, கல்கி, ராபி சேதுப்பிள்ளை, ராசகோபாலாச்சாரி, ஆ சீனிவாச ராகவன், தோமு பாஸ்கர தொண்டைமான், ச வையாபுரி பிள்ளை, வேப்பா சுப்பிரமணிய முதலியார் ஆகியோர் உறுப்பினர்களாக இருந்தனர். வாழ்க்கையை வாழ கற்றுத்தந்தவர் என்ற தலைப்பில் எழுத்தாளர் சங்கரிஅப்பன் எழுதியுள்ள கட்டுரையில் டி கே சி இயல்பான நகைச்சுவை மன்னர். ஒருமுறை நேரு டி கே சி அவர்களை விருந்துக்கு அழைத்தார். இவர் விருந்துக்கு ஓட் சாதம் பொங்கிக் கொண்டு சென்றார். நேருவுக்கு வியப்பு, என்ன இது, விருந்துக்கு வந்துவிட்டு கையோடு அவர் வீட்டிலிருந்து உணவு கொண்டு வருகிறாரே, இவர் மிகவும் ஆச்சாரம் பார்க்கிறவர் போலிருக்கு என்று எண்ணிய நேரு, நீங்கள் மிகவும் ஆச்சாரம் பார்ப்பீர்கள் போலிருக்கு என்று கேட்டார். அதற்கு டி கே சி சொன்ன பதில், நான் ஆச்சாரம் பார்க்க மாட்டேன், எல்லாவித உணவுகளையும் சாப்பிடுவேன், ஆனால் என் வயிறு ஆச்சாரம் பார்க்கும், தான் ஒரு சர்க்கரை நோயாளி என்பதை நகைச்சுவையுடன் சொன்னவர் அவர் என்கின்றார் சங்கரிஅப்பன் அவர்கள். மேலும் கல்லூரி விழா ஒன்றுக்கு அவரை அழைத்திருந்தார்கள். அவர் அருகில் ஒரு ஸ்காட்லாந்து பாதிரியார் உட்கார்ந்திருந்தார். அவருக்கு இந்தியர்கள் பற்றிய நல்ல அபிப்பிராயம் கிடையாது. எனவே அலட்சியமாக அவர், எங்க தேசத்தவர்களுக்கு மரங்கள் என்றால் நிறைய பிரியம், இந்தியர்கள் மரத்தை நேசிக்கும் குணம் உடையவர்களாக தெரியவில்லையே என்றார். அதற்கு ரசிகமணி நகைச்சுவையாக அளித்த பதில் என்ன? ஒருமுறை நண்பர்களிடம் மதுரை லண்டனில் இருக்கிறது என்று சொன்னார். ஏன் அவ்வாறு சொன்னார்? அறிந்து கொள்ள ஆர்வமா? இம்மாதம் Namadhu Mannvasam வாங்கி வாசியுங்க.